நம்ம இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம்னா, தலைவாசல்லே வந்து ஒரு சில வீடுங்களில் வந்து குலதெய்வம் வந்து உள்ளவே வராமல் வெளியவே நிற்கும். அது வந்து ஏன் காரணம், எதனால் வந்து வெளியே வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் சொல்கிறேன், கேளுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது தலைவாசலில் ஏன் வந்து எல்லா உயிரினங்களும் நிற்கிது, உள்ளவே வந்து தெய்வம் வராது, அது என்ன காரணம்னா, அந்த வீட்டில் வந்து அந்த வீட்லேயே ஒருத்தர் வந்து இறந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா பங்காளிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க யாராச்சும் இறந்துருந்தாலோ அந்த வீட்டில் வந்து சாமி வந்து உள்ளவே வராது, தலைவாசல்லே நின்று காவல் காக்கும் அப்படின்னு சொல்லுவ சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முறையாக குலதெய்வத்தை வழிபடாமல் இருந்தாலோ இல்லை உங்கள் குலதெய்வம் உள்ளவே வராது. அது சேர வேண்டிய, அதாவது அந்த குலதெய்வத்துக்கு தேவையான படையல், பொங்கல், இந்த வருஷம் வருஷம் நம்ம செய்வோம்ல, அந்த பொங்கல் இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம வந்து வீட்டிலேயே பூஜை பண்ணணும். என்ன பூஜை பண்ணணும்னா, நம்ம அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அந்த அஞ்சு முறையாவது அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை வந்து நம்ம சொல்லணும், கூப்பிடணும். நம்ம மனதளவில் கூ கூப்பிட்டா அந்த குலதெய்வம் வந்து மன மகிழ்ச்சியோடு நம்ம கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து உள்ளே வந்து ஆட்சி செய்யும். குலதெய்வம் வந்து உங்களை வந்து காத் காத்தருளும், பலருடைய காத்தருளும். அதாவது என்ன எந்தெந்த உயிரினங்கள் வந்து வராமல் இருக்குது அப்படின்னா, காகம், நாய், அதுக்கப்புறம் பசு, இது இதுங்கெல்லாம் வந்து உங்கள் உங்கள் வீட்டு வாசல்லையே நின்று பார்த்துட்டு போயிடும். நீங்கள் சாப்பாடே உணவு கொடுத்தா கூட என்ன பண்ணும் தெரியுமா, அதை சாப்பிடாம. ஒரு சிலர் வீட்டில் வந்து பல்லி இருக்கும், ஆனால் வந்து வெளியிலேயே இருக்கும், தலைவாசல்லே நின்று நின்று சத்தம் போடும், உள்ளே வந்து சத்தம் போடாது. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து தேவையான கெடுதலுங்க. உள்ளே வந்து நம்ம வந்து சாமிங்கோ அந்த பல்லி சவுண்டு எல்லாமே வந்து கேட்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வீட்டில் மகிழ்ச்சியும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், குலமும் காக்கும். நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வந்து வீட்டை வந்து நம்மளை காத்து காத்தருளும். இதெல்லாம் வந்து அறிகுறிகள். இந்த அறிகுறிகளை வந்து நாய் இதுங்கெல்லாம் வந்து வெளியே நின்று நம்ம சாப்பாடு போட்டால் கூட சாப்பிடாம போயிடும். அப்படி போடாமல் சாப்பிடாம போயிடுச்சுன்னா அந்த வீட்டில் வந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் வந்து அந்த குலதெய்வம் எப்படிம்மா வழிபடணும், எப்படி நம்ம வந்து சாமி வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா, இது கன்னி தீட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீட்டில் கன்னிங்களை வந்து தீட்டுப்பட்டால் கூட தலைவாசல்லே நின்றுடும், அந்த சாமி வந்து உள்ளவே வராது. அந்த கன்னி தீட்டு படாமல் பார்த்துக்கணும், அதுவும் ஒன்று இருக்குது.
இதுக்கெல்லாம் என்ன அறிகுறிகள், இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து சாமி வந்து நம்ம உள்ளே கொண்டு வர்றது அப்படின்னா, ஒரு சில நம்ம வந்து நல்லா வந்து இந்த சாமியோட புகைப்படங்கள்லாம் வச்சு நம்ம வந்து கும்பிட்ணும், மனசார கும்பிட்ணும். இன்னொன்று என்னென்னா மண் விளக்கு. இந்த மண் விளக்கு மண்ணால் செஞ்ச விளக்குலாம் இருக்கும். அது வந்து மண் விளக்கில் வந்து அகல் வந்து நம்ம அகல் ஏற்றணும். அதுக்கு வந்து அதாவது பஞ்சு போன்ற திரி, பஞ்சு திரி போட்டு காலையில் மாலையில் இரண்டு வேளையிலும் நம்ம விளக்கேற்றணும். ஐந்து முறையாவது வந்து அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை வந்து நம்ம உச்சரிக்கணும். நம்ம குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தால் என்ன, உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். பச்சையம்மான்னு இருக்கும், முனீஸ்வரன்னு இருக்கும், கருப்பு சாமி இருக்கும். அந்த மாதிரி நிறைய வந்து குலதெய்வங்கள் அவங்கவுங்களுக்கு இருக்கும். அந்த குலதெய்வத்தினை வந்து நம்ம வழிபடணும். முதல் முதல்ல நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தை நம்ம வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து முதல் முதல்ல வந்து நம்ம வந்து யாருக்கிட்ட வந்து நம்ம பர்மிஷன் கேட்போம், அந்த குலதெய்வத்துக்கு கிட்ட மட்டும்தான் நம்ம கேட்போம். அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் நம்ம வந்து எந்த ஒரு சூழ்.